ஆளும் கட்சியினுடைய தூண்டுதல் தான் அருள் அவர்களும் திரு ஜி கே மணி அவர்களும் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார் என்று சொன்ன அந்த குற்றச்சாட்டு என்பது உண்மையாக கூடிய வகையில் காவல்துறை நடந்து கொண்டிருக்கிறது பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் மரியாதைக்குரிய அன்புமணி ராமதாஸ் அவர்கள் காவல்துறை மீது நாங்கள் நம்பிக்கை வைத்திருக்கிறோம் காவல்துறையினுடைய உயர் அதிகாரிகளிடம் இது குறித்து சொல்லுங்கள் முறையான விசாரணை இருதரப்பிலும் நடத்தப்பட வேண்டும் இல்லை என்று சொன்னால் தமிழகத்தில் மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை நான் நடத்துவேன் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தொண்டர்களுக்கு உரிய சட்ட பாதுகாப்பு இல்லை என்ற நிலை ஏற்பட்டுள்ளது என்பதை எடுத்துச் சொல்லி சொல்ல வேண்டும் என்று சொன்னார் நேற்றைய தினம் அருள் தொடர்ந்து பல்வேறு விதமான சட்ட பிரச்சனையை ஏற்படுத்தி வருகிறார் அங்கே காயமானதாக சொல்லப்பட்டவர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றவர் அவர்கள் அங்கே சிகிச்சை பெற்று மருத்துவமனையில் இருந்து வெளியே வந்த பிறகு தன்னுடைய மருத்துவமனை சேலத்தில் ஒரு மருத்துவமனைய அருள் நடத்திட்டு இருக்காரு அந்த மருத்துவமனையில் போய் இவங்க எல்லாம் படுக்க போட்டுட்டு எப்பெல்லாம் ஜி கே மணி தமிழ்குமர அருள் எல்லாம் போறாங்கன்னா படுத்துக்கிட்டு அவர் காயமா இருக்கிற மாதிரி ஒரு பாவலா பண்ணிட்டு பிறகு இரவு நேரங்கள்லாம் வெளில போயிடறாங்க இது காவல்துறைக்கும் தெரியும் உயரதிகாரிகள்ட்ட பேசின ஆமாங்க நாங்களும் கேள்விப்பட்டோம்னு சொல்றாங்க ஆனால் இன்றைக்கு நாங்கள் பிணையில் வந்துவிடக்கூடாது பெயில் வாங்கிடக்கூடாதுங்கிறதுக்காக அருள் வந்து திட்டமிட்டு இந்த காரியத்தை செய்து கொண்டிருக்கிறார் அவர்கள் கைது செய்யப்படவில்லை உடனடியாக அருள் கைது செய்யப்பட வேண்டும் அவர் குண்டர் சட்டத்தில் போடணும் அவளது தொடர் குற்றங்களை ரெண்டு திருநாட் கேஸ் இருக்கு கும்பகோணத்துக்கு போகும்போது இதே மாதிரி அங்கே பேச போறோம் வன்முறை தூண்ட வகை கூடிய சோசியல் மீடியாவில் போட்டு போனார் இன்று இரவு இன்று நேற்றைய தினம் என்ன நடந்ததுன்னா அருள் வந்து வெளில சொல்றார் காவல்துறை விசாரிக்கிட்டோம் நாங்க சேலத்தில் இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகளுக்கு மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தரப்பில் கைது செய்யப்பட்டு இன்றைக்கு சிறையில் இருக்கக்கூடியவர்களை குண்டர் சட்டத்தில் போடுறதுக்காக நான் பத்து லட்சம் ரூபாய் பணம் கொடுத்துட்டேன் நான் யாரை சொல்றனோ அவங்களுக்கு குண்டர் சட்டத்தில் போட போறாங்க என்று நேற்று இரவு அவர் பேசியிருக்கிறார் இது காவல்துறை இப்ப சொன்னாங்க அநியாயமா இப்படி பொய் சொல்றாரு என்று சொல்கிறார்கள் ஆனால் அவர் சொல்வது உண்மையா பொய்யா என்பது குறித்து விசாரிக்கணும் காவல்துறையை களங்கப்படுத்தக்கூடிய வகையில் சொல்றாரா அல்லது உண்மையிலேயே காவல்துறையில யாராவது அந்த பணத்தை வாங்கி கொண்டு இந்த சட்டம் இந்த குண்டர் ஆக்கில போடுறதுக்கான நடவடிக்கைகள் மேற்கொள்கிறார்களா என்பது குறித்து முடிவெடுக்கணும் இப்ப டிஜிபி பார்த்திருக்கோம் ஏடிஜிபி பார்த்திருக்கோம் அதுக்கு பிறகு இருக்கக்கூடிய காவல் உயர் அதிகாரிகளை பார்த்து முறையிட்டு இருக்கிறோம் இது வன்மையாக கண்டிக்கக்கூடியது இது தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு காவல்துறை ஒருதலை பட்சமாக நடந்துட்டு இருக்கு மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் காவல் உயர்துறை அதிகாரிகளிடம் இதை முறையாக நீங்கள் நடவடிக்கை எடுக்கவில்லை என்று சொன்னால் மிகப்பெரிய போராட்டத்தை பாட்டாளி மக்கள் கட்சி நடத்தும் ஏன்னா தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் பாட்டாளி மக்கள் கட்சி மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவருடைய தலைமையிலே இயங்குகிறது போகின்ற இடங்களெல்லாம் பல்லாயிரக்கணக்கான தொண்டர்கள் கலந்து கொண்டு தமிழ்நாடு முழுவதும் ஆளும் திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்த்து திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிராக ஒரு மக்கள் பெரும் திரள் மக்கள் ஒரு ஓரணியில் நின்று திமுகவை வீழ்த்த வேண்டும் என்ற ஒரு கருத்தை அவர் உருவாக்கி வருகிறார் ஒரு பொறுப்புள்ள எதிர்க்கட்சியாக திமுகவை வீழ்த்த வேண்டும் என்ற ஒற்றை நோக்கத்தோடு நாங்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறோம் அதை திசை திருப்புவதற்கு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பலத்தை சீர்குலைப்பதற்கான முயற்சியை ஆளும் கட்சி காவல்துறையின் மூலமாக செய்வதாக தான் இந்த செயல்கள் இருக்கிறது எனவே இதை நிறுத்த வேண்டும் இல்லை என்று சொன்னால் கடுமையான போராட்டத்தை நாங்கள் மேற்கொள்வோம் பாதுகாப்பு இல்லைன்ற குற்றச்சாட்டு இது ஒரு சதி திட்டம் அப்படின்ற மாதிரி அவரும் புகார் தெரிவிச்சிருக்கிறாரு அதை எப்படி பாருங்க அதாவது யாருக்கு பாதுகாப்பு கொடுக்கணும்னு காவல்துறை விரும்புவதை கொடுத்துக்கிட்டோம் அதுலாம் நமக்கு மாற்றுக்கிறதே இல்ல ஆனால் அந்த பாதுகாப்பு கொடுக்க தகுதி உள்ள ஆளா அருள்ங்கிறது தான் பாக்கணும் அன்னைக்கு அந்த பாக்கு காய வைக்கிற இடத்துல ரெண்டு போலீசார் சதாசிவனுக்கு தெரியும் சட்டமன்ற உறுப்பினர் மேட்டூர் சட்டமன்ற உறுப்பினர் இங்க வந்திருக்கிறார் அவருக்கு தெரியும் அங்க நடந்தது என்ன தேவையில்லாது அந்த ராஜேஷ் அவருடைய இடத்துல கொண்டு போய் நிறுத்தினது முதல் பிரச்சனை இருபது காரோட போறாரு இருபது காரோட போய் வெளியூர்ல இந்த ஆளை அழைச்சிட்டு வந்து அந்த ஊர்ல போய் அந்த வந்து கேட்கலாம் ஏமா இந்த களத்தில் நிறுத்துறீங்க ஒதுக்கி நிறுத்துங்க அங்க ஆரம்பிச்சதுதான் எனவே அருள் வந்து காவல்துறை பாதுகாப்பு வழங்குவதற்கு தகுதி இல்லாதவர் அவருக்கு வழங்க வேண்டிய தேவையில்லை அவர் காவல்துறை என்ற பாதுகாப்பை தனக்கு வைத்துக் கொண்டு சட்டம் ஒழுங்கு பிரச்சனை தன்னுடைய அரசியல் ஆதாயத்திற்காக அதை செய்வதற்காக அதை பயன்படுத்துறார் நாங்க அந்த விஷயத்துக்கு எல்லாம் வரல நீங்க ஒரு விஷயத்தை நல்லா தெரிஞ்சீங்க நீங்க மீண்டும் மீண்டும் இந்த இந்த கேள்வியை கேட்டீங்கன்னா விஷயம் என்னன்னா அருள் என்ன ஸ்டேட்டஸ போட்டு கும்பகோணம் போனார் நீங்க எடுத்து பாருங்க சோஷியல் மீடியாவை வாங்க பஞ்சாயத்தை வச்சுக்கலாம் கணக்கு தீர்த்தர் கும்பகோணத்துல பாக்கோம் இதுவா ஒரு சட்டமன்ற உறுப்பினர் சோசியல் மீடியாவில் சமூக வலைதளத்தில் பதிவு செய்ய வேண்டிய விஷயம் அப்படி இருக்கின்ற பொழுது அப்படி இருக்கின்ற பொழுது வன்முறையை தூண்டக்கூடிய காரியத்தை யார் முதலில் செய்கிறார்களோ அவர்கள் கைது செய்யப்பட வேண்டும் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும் போட்டீங்க நடவடிக்கை இதனால்தான் நாங்க சொல்றோம் காவல்துறை நேர்மையாக நடுநிலையோடு நடக்கணும் சொன்னா நீங்க எங்க தரப்புல கைது பண்ணிருக்கீங்க அவங்க தரப்புல கைது பண்ணுங்க தொடர்ந்து நிறைய குற்றங்கள் இருக்கு நினைக்கிறீங்களா ரெண்டு பக்கமும் குண்டா சட்டம் போடுங்க ஆனால் எங்கள் மீது மட்டும் போடுவதற்கான நடவடிக்கையை நீங்கள் மேற்கொள்வது என்பது இது கண்டிக்கத்தக்கது இதை நிறுத்திக் கொள்ள வேண்டும் இதுதான் எங்களுடைய முறையீடு கண்டிப்பா தான் வெளிப்படையா தெரியுதா வெளிப்படையா தெரியுது சார் என்னன்னா சார் நீங்க ரெண்டு சம்பவத்தையும் பாக்குறீங்க ஒரே கேஸ் கேஸ் கவுண்டர் லீகலா பாருங்க கேஸ் கவுண்டர் விசாரிக்கணும்னா ஒரே போலீஸ் ஆபிசர் விசாரிக்கணும் சார்ஜ் ஷீட் போட்டா ஒரே கோர்ட்ல ஒரே நீதிபதி ரெண்டு கேஸ் விசாரிக்கணும் இப்ப கேஸ் கவுண்டர்னா ஒரு சம்பவத்தில் இரு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருந்தா கேஸ் என்கவுண்டர் அப்படி பொழுது இரண்டு குற்றவாளிகளையும் கைது செய்து காவல் விசாரணை செய்து அவங்களை கஸ்டடியில் எடுத்து இரண்டு தரப்பையும் விசாரித்தால் மட்டும்தான் அந்த குற்ற நிகழ்வுக்கான அந்த தூண்டுதல் யார் காரணம் யார் எதனால் வந்தது என்பதை கண்டுபிடிக்க முடியும் அப்போ இரண்டு பக்கமும் எஃப்ஐஆர் போட்டுட்டு அந்த எஃப்ஐஆர் அவங்க மேல போட்டாங்க மிகப்பெரிய போராட்டம் அண்ணன் சதாசிவம் கணேஷ் மற்றும் வெங்கடேசன் போன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் போய் அங்க பெரிய தர்ணா பண்ணி எஃப்ஐஆர் போட்டே ஆகணும் சொல்லி வேறு வழி இல்லாமல் போட்டாங்க அவர்கள் கைது நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று சேலத்தில் போய் நாங்க பெரிய போராட்டம் பண்ணணும் தர்ணா பண்ணணும் அப்படின்னு காவல்துறை நினைக்குதா இதுதான் எங்களுடைய கேள்வி எனவே காவல்துறை தன்னுடைய கடமையை அவர்கள் செய்யணும் அதை செய்யலனா நாங்கள் அடுத்த கட்டமாக ஜனநாயக வழியில் எங்களுடைய போராட்டம் மிகப்பெரியதாக இருக்கும் நான் இப்பவும் சொல்றேன் அந்த ராஜேஷ் அவர் வந்து உடல் ஊனமுற்றவர் அவர் வந்து பிசிக்கலி சேலஞ்சு பர்சன் அவருக்கு நாங்க நேஷனல் பிசிக்கலி சேலஞ்சு கமிஷன்ல நாங்க கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கோம் காவல்துறையிடம் விசாரணை நடத்துவதற்கான அறிக்கையை இந்த வழக்குல பாரபட்சமாக விசாரணை மேற்கொண்டால் அது டிஎஸ்பியா இருக்கட்டும் அல்லது இன்ஸ்பெக்டரா இருக்கட்டும் அல்லது ஏடிஎஸ்பியா இருக்கட்டும் அல்லது எஸ்பிஐ இருக்கட்டும் எல்லோருமே பதில் சொல்ல கடமைப்பட்டவர்கள் நான் வந்து நீதிமன்றத்தில் வழக்கு தொடுவேன் இந்த மாதிரி குண்டர் சட்டத்தில் போறதுக்காக நீங்க பிளான் பண்றீங்கன்னா அதை நிறுத்துங்கன்னா உண்டர்சப்படுவோம் உயர்நீதிமன்றத்தில் இந்த வழக்கு நியாயமாக இல்லை நீங்க ஒரு ஒரு சிறப்பு புலனாய்வு விசாரணை அதிகாரியை நியமிச்சு அவங்கள்ட்ட எல்லா கேஸும் கொடுங்க இந்த நாலு வழக்கையும் ஒரே ஒரு ஐஓட்டை கொடுங்க அவர் விசாரிக்கிட்டோம் அதற்கு பிறகு நான் சொல்றேன் நீங்க ரெண்டு பேரும் ரெண்டு வழக்கில் மட்டும் விசாரணை பண்ணிட்டு ரெண்டு வழக்கில் பண்ணாம இருக்கிறது என்பது பாரபட்சமானது அதுதான் எங்களுடைய